அடுத்த பாட்டு பொது சிறப்பு அறம். மனமது நினைய வாக்கு வழுத்த மந்திரங்கள் சொல்ல இனமலர் கையில் கொண்டு அங்கு இச்சித்த தெய்வம் போற்றி சினமுதல் அகற்றி வாழும் செயல் அது அறமானால் யார்க்கும் முனமொரு தெய்வம் எங்கும் செயற்கு முன் நிலையாம் அன்றே. சினமுதல் அகற்றி, சினமுதல் அகற்றி. முதல்ல இயமம் சொன்னாரு, இப்ப நியமத்தை ஒரு சொல்லால சொல்லிட்டார். சினம் முதலாகிய குற்றங்களை நீக்கி ஒழுக்கம் முதலாகிய அறத்தை பேணி அப்படின்னு ஒரு பாட்டு பூரா சொல்லிட்டார். சரியா? இயமத்தை ஒரு பாட்டு சொல்றாரு. நூத்தி பதிமூணு என்னது? இயமம். ஒழுக்கம், அன்பு, அருள், ஆச்சாரம், உபச்சாரம் எல்லாம் சொல்லி இது இயமம். நியமம் எது? சினம் முதல் அகற்றி. அதே விடுனா விடு, போய் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டார். சினம் முதலாகிய என்னதுங்க? அவ்வொழுக்கம் முதலிய நன்மையுடையவனாய் அவற்றிற்கு மறுதளித்த தீமைகளை நீக்கி ஒழுகுவான் ஒருவனுக்கு. அது பிராக்கெட்ல போடுறார். கொலை, களவு, கள், காமம், கோபம் முதலிய மதம் முதலிய எல்லாமே. அங்கு இச்சித்த தெய்வம் போற்றி, இச்சித்த தெய்வம் போற்றி தன் கருத்துக்கு ஏந்ததொரு கடவுளை மனமது நினைய, மனத்தால் நினைந்து, மனத்தால் நினைந்து. இப்போ இயமத்துல நிக்கணும், நியமத்துல நிக்கணும். விதித்தன செய்தல், விளக்கியன ஒழித்தல் முதலானவற்றை செய்து தான் விரும்பிய கடவுளை வழிபாடு செய்தல். அப்போ கடவுள் வழிபாட்டுக்கு வரணும்னு சொன்னாவே என்ன செய்யணும்? இயம நியமங்கள் விதித்தன செய்தல், விளக்கியன ஒழித்தல் ஆகியவற்றை செஞ்சாதான் கடவுள் என்கின்ற எண்ணம் நமக்கு வரும். முதல்ல நீங்க திருவாசகத்துல போனீங்கன்னா என்ன சொல்றாருங்க? தெய்வம் என்பதோர் சித்தம் உண்டாகி, தெய்வம் என்பதோர் சித்தம் உண்டாகி சொல்றாரா இல்லையா? அதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிட்டாரு? பிழைத்தும் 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 பிழைத்தும்னு ஒரு பெரிய படியில் போறாரு. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் என்ன வரும்? என்ன வரும்? தெய்வம் என்பதோ சித்தம் உண்டாகி. அதான் இங்க சொல்றாரு. எனவே இச்சித்த தெய்வம்னார். இச்சைன்னு என்னது?
விருப்பம்.
விருப்பம், விரும்பிய கடவுள், விரும்பிய கடவுள். அப்ப என்ன கடவுள்? விநாயகரோ, முருகரோ, முனீஸ்வரனோ, காளியோ, மாரியோ, என்ன கடவுளோ, உனக்கு ஒரு கடவுள் பிடிக்கும், ஏதோ ஒரு கடவுள் உனக்கு பிடிக்கும். எந்த கடவுள் பிடிக்குதோ அந்த கடவுளை வழிபாடு செய். இந்த கடவுள் அந்த கடவுள்னா இல்லை, உனக்கு எந்த கடவுள் பிடிக்குதோ அந்த கடவுள் என்ன செய்து வழிபாடு செய்தாள் மனமது நினைய.
வாக்கு வழுத்த மந்திரங்கள் சொல்ல. அப்போ மனம் வாக்கு காயம் என்று சொல்லக்கூடிய மூன்று கரங்க கரணங்களினாலே என்ன செய்யணும்? கடவுள் வழிபாடு செய்யணும். எந்த கடவுளை?
எங்க விருப்பம்
இச்சித்த கடவுள். இச்சித்த கடவுளை நீ வழிபாடு செஞ்சா கையில் இளமலர் கொண்டு, கையில் இளமலர் கொண்டு போற்றி வாழும் செயல் அறமானால், போற்றி வாழக்கூடிய செயல் உனக்கு அறமாக அமையந்தால் அமைந்தால் அப்ப என்னதுங்க? முதல்ல பொது அறமாகிய அறத்தை பேணுதல், ஒழுக்கம் அன்பு அருள் ஆச்சாரம்லாம் செஞ்சு சின முதலாய குற்றங்களை நீக்கினால் கடவுள் வழிபாடு செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் வரும். அந்த எண்ணத்துல நின்று உனக்கு எந்த கடவுள் மேல அன்பு வருகிறதோ அந்த கடவுளை மனதால் நினைத்து கையால் கையால் மலர் கொண்டு பூசித்து வாக்கினாலே வாழ்த்தினாள். வாக்கினாலே மனசுல நினைக்கணும், கையால பூசிக்கணும், வாயினால வாழ்த்தணும். வாழ்த்தினால் என்ன செய்யும்? அப்படி வாழ்கின்ற வாழ்வு உனக்கு அறமாக கிடைக்கப்பெற்றால், வாழ்கின்ற வாழ்க்கை உனக்கு அறமாக கிடைக்கப்பெற்றால் யாருக்கும் முனம் ஒரு தெய்வம், யாருக்கும் முனம் ஒரு தெய்வம். முன்னவனே முன்னின்றால் முடியாத பொருளதோ முன்னை பழம்பொருட்கும் உன்னை பரம்பொருளாகிய சிவபெருமானே என்ன செய்வான்? எங்கும் செயற்கு முன் நிலையாமன்றே அத்தெய்வத்தை இடமாக நின்று அச்செயலை ஏற்றுக்கொண்டு பயன் உதவும் என்க. ஏற்கனவே வினை சொல்லியாச்சு. வினை தானே பயன் தராது. வினையை ஊட்டுவதற்கு ஒருவன் வேண்டும், அவன் முழுமுதற் கடவுளாகத்தான் இருக்கணும்னு வினையெல்லாம் சொல்லிட்டார். அப்புறம் வினைனா என்னன்னா அறம் பாவம். அறம் பாவம். அறம் என்பது சொன்ன ஏற்கனவே சொன்ன ஒழுக்கம் அன்பு அதெல்லாம் அறம். பாவம் என்பது சின முதலாகிய குற்றங்கள், சின முதலாகிய குற்றங்கள். அப்போ பாவத்தை நீக்கி அறத்தை பேணினால் வழிபாடு செய்கின்ற உணர்வு வரும். அந்த உணர்வுல உன் அறிவு எந்த கடவுள்கிட்ட போய் நிற்கிதோ, ரொம்ப அழகா படிப்படியா சொல்றாரு. அறிவு எடுத்த உடனே சிவன்கிட்ட போய் நிற்காதியா, உனக்கு ஏதோ ஒரு கடவுள்கிட்ட போய் நிற்கும். மாரியம்மன் தான் எனக்கு பிடிக்குது, காளியம்மன் தான் எனக்கு பிடிக்குது, முனீஸ்வரன் தான் எனக்கு பிடிக்குதுன்னா எங்க உன் அறிவு போய் நிற்கிதோ, ஏன்னா உன் அறிவுக்கு தக்கவாறு கடவுள் வழிபாடு வாய்க்கும். புரியுதா இல்லைங்களா? எனக்கு முனியப்பன் தான் பிடிக்கும். ஏன் பிடிக்கும்? அவரு தான் கோட்டர் வச்சாலும் கோவிச்சிக்க மாட்டேங்கிறார். புரியுதா இல்லையா? கறி சாப்பாடு போடலாம், கோட்டர் வைக்கலாம், முடிச்சுட்டு எடுத்து குடிச்சுக்கலாம், சாப்பிட்டுக்கலாம். அதை யார் விரும்புவா? அதை யார் விரும்புவா? அதை விரும்புறவன் அந்த அளவுல பூசை செய்வான். அவன் அறிவு எவ்வளவு இருக்கு?
ரொம்ப கீழான.
அவன் இதே கொஞ்சம் புரியுது, இதே கறி சாப்பாடு கோட்டரை டாஸ்மார்க்கில் போய் சாப்பிட்டு கிடக்கிறவன் கிடக்கிறான்.
டாஸ்மார்க்ல போய் அந்த கறியை தின்னுட்டு கோட்டரை குடிச்சிட்டு படுத்து கிடக்கிறவன் கிடக்குறான். இங்க ஒருத்தன் என்ன செய்யறான், அதே கோட்டரையும் கறி சாப்பாட்டையும் கொண்டு வந்து முனீஸ்வரனுக்கு வச்சுட்டு பூசையெல்லாம் பண்ணிட்டு கறியை தின்னுட்டு கோட்டரை சாப்பிட்றான். இப்போ ரெண்டு பேரும் கோட்டரை குடிக்கிறான், கறி சாப்பிட்றான். ஆனா அவனுக்கு இவனுக்கு என்ன வேறுபாடுனா, கடவுளுக்கு படைக்கணும், கடவுளை வணங்கணும். இப்போ அவனை விட இவன் பரவாயில்ல. அவன் அறிவு எப்படி இருக்குங்க, அவனை விட அறிவு என்னாச்சு, முதிர்ந்து இருக்கிறது. அறிவு முதிர்ந்து. அப்ப இங்க அவனுக்கு என்ன பயன் கிடைக்கும்? அவன் எவ்வளவு செஞ்சிருக்கிறானோ அதற்குரிய பயனை இறைவன் கொடுப்பான், இறைவன் கொடுப்பான். அப்ப உங்க வழிபாடு அறிவின் முதிர் முதிர்ச்சிக்கு தக்கவாறு தான் படிநிலையில வரும், படிநிலையில வரும். இப்போ இதே மாரியம்மனுக்கு வந்துட்டான். முனியப்பன் இருந்து இங்க எங்க வந்துட்டான்? மாரியம்மனுக்கு வந்துட்டான். ஐயோ கோட்டரில் வைக்கக்கூடாது, கெடா மட்டும் வெட்டிக்கலாம். என்ன செய்யறான்? அதை விட்டுட்டு இப்ப எங்க வந்துட்டான்? கெடா வெட்டணும். கெடா வெட்டுறான், சமைக்கிறான், சாப்பிட்றான், எல்லாம் வச்சுட்டு கடவுளுக்கு படைச்சிடறான், சாப்பிட்றான். இப்ப இவன் என்ன செய்யறான்? அது மது ஆகாது, மாமிசம் ஆகும். மது ஆகாது, மாமிசம் ஆகும். இப்ப இவன் அறிவு என்ன ஆயிடுச்சு?
கொஞ்சம்
ஒரு படி மேலே ஏறு, ஒரு படி. இப்படித்தான் ஆன்மாக்கள் அந்த புண்ணியம் செய்ய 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 அறிவு வளர்ந்துக்கிட்டே வரும். அது அதனால யாரை பார்த்தாலும் அவர்களை எள்ளி நகையாடுகிற தன்மை நமக்கு வரக்கூடாது. ஏன்னா அவனுக்கு நம்மளை பத்தி தெரியாது, நமக்கு அவனை பத்தி தெரியும். உயிர் படிமுறையில் தான் விளங்கி வரும். அவனை இலக்கணமா நம்ம ஏளனமா பார்க்கக்கூடாது. அதே சமயம் அவன் இடத்துக்கு போய் நம்ம நின்னுக்கூடாது. புரியுதா இல்லைங்களா? நீ செய்ப்பா, தாராளமா செய். ஏங்க எனக்கு அதுதாங்க பிடிக்குது, பிடிக்கிற வரைக்கும் செய். அப்படின்னு என்ன அர்த்தம்? பிடிக்கிற வரைக்கும் செய்யணும் என்ன அர்த்தம்? ஏதாவது ஒரு இடத்துல உனக்கு இது பிடிக்காம போகும். இன்னைக்கோ நாளைக்கோ இந்த பிறவிலையோ அடுத்த பிறவிலையோ இந்த வழிபாடு உனக்கு பிடிக்காம போகும். அப்போ நீ மாறுவ. அது வரைக்கும் தப்பில்லை செய். ஏன்னா நீ அறிவு நிலையில உன் அறிவை பெருமான் அந்த இடத்துல இருந்துதான் திருத்திக்கிட்டு இருக்கிறான். அப்ப அவன் அங்கதான் நிற்பான். சரியா தப்பா உனக்கு எப்படி தோணுது? சரியா தாங்க தோணுது, சரி இல்லைங்க. அது எப்படிங்க செய்யறது? கூட்டு. புரியுதா இல்லைங்களா? அப்ப அது தப்புன்னு உனக்கு தோணுதுன்னா உன் அறிவு பக்குவப்பட்டுச்சுன்னு அர்த்தம். அந்த வழிபாட்டுல இருந்து நீ பக்குவப்பட்டுட்ட. அப்ப தப்புன்னு தோணுது இல்ல, விட்டுரு. உனக்கு இப்ப எது சரின்னு தோணுது? இந்த கோட்டெல்லாம் வைக்கக்கூடாதுங்க, கறி சாப்பிடலாமா ஐயா? அதுல ஒன்றும் தப்பா தெரியலீங்க. அப்ப அதை விட்டுரு, இதை செய். இதையே செஞ்சுட்டு வா. என்னைக்காவது ஒரு நாளைக்கு உனக்கு இந்த கேள்வி வரும், என்னது? தன் ஊன் பெருக்கத்திற்கு பிரிது ஊன் தின்பான் எங்கனம் ஆளும் அருள். ஏன் உன் உடம்பு நல்லா கொழு கொழுன்னு இருக்கணுங்கிறதுக்காக இன்னொரு உடம்பை வெட்டி திங்கிறையே, அருள் உனக்கு வருமாயா?
கேட்கல. தன்னூன் பெருக்கத்துக்கு பிரிது ஊன் தின்பான். எங்க நம்ம ஆளும் அருள்? எப்படி அருள் வரும்? இந்த கேள்வி கேட்டோன்னே ஐயோ நாம் அதுதானே செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், இப்போ வெட்டக்கூடாதா சார்? உனக்கு இப்போ என்ன தோணுது? வெட்டக்கூடாதுன்னு வெட்டாது. என்னங்க தப்பு? வெட்டு. உனக்கு தப்பு இல்லைன்னு தெரிஞ்சா செய். எது வரைக்கும் செய்ய? உனக்கு என்னைக்கு தப்புன்னு தெரியுதோ அது வரைக்கும் செய். அப்ப நீ செய்யறதுக்கு உண்டான பயன் உனக்கு வரும். அது நல்வினையாக இருந்தாலும் வரும், தீவினையாக இருந்தாலும் வரும். வேற யாரும் யாரையும் நிறுத்த முடியாது. அந்த உயிர் செய்கிற வினைக்கு தக்கவாறு, அந்த உயிர் ஏற்கனவே செய்திருக்கிற வினைக்கு தக்கவாறு அதன் அறிவு விளங்கும், அறிவு விளங்கும். அதனால சித்தாந்தம் படிக்கிற நாம எந்த உயிரையும் ஏளனமா பார்க்கக்கூடாது. அந்த உயிர் படிமுறையில் தான் வரும் என்பதை நம்ம வாங்கிக்கிட்டோம்னா நமக்கு என்ன வராது?
வினை வராது.
வினை வராது. நம்ம சிவபூஜை பண்றவங்களையே இது நல்லா பண்றாரு, இவர் சரியா பண்றதில்லன்னு விமர்சனம் பண்றோம். அப்புறம் மத்த ஆளையெல்லாம் எங்க போய் சொல்றது இல்லையா? சரி, எனவே அந்த செயலை யாருக்கும் உணமொரு செய்வோம். அந்த தெய்வத்தை இடமாக கொண்டு அச்செயலை ஏற்றுக்கொண்டு பயன் உதவும். எது எது பயன் உதவும்?
வழிபாடு.
யா
அந்த தெய்வம்
அந்த தெய்வ வழிபாடு கொடுக்குமா? சந்தோஷம்.
சிவபெருமான்
யாருக்கும் உணமொரு தெய்வம்.
அந்த ஒரு தெய்வத்தில் நின்று சிவபெருமான்
உம் அந்த இட அந்த பொருள் அந்த தெய்வத்தை இடமாக கொண்டு சிவம் அருள் செய்யும்.
கொண்டு
சிவம் அருள் செய்யும். சரி, முனிவர் உரை பாருங்க. அவ்வொழுக்கம் முதலிய நன்மைகள் உடையவனாய் அவற்றை மறுதளித்த தீமைகளை நீக்கி ஒழுகுவான் ஒருவனுக்கு. இப்ப நன்மைகளை பேணணும், தீமைகளை நீக்கணும். அப்படி நீக்குகிற ஒருவனுக்கு தன் கருத்திற்கு இயைந்த ஒரு கடவுளை மனம் மொழி மெய்களால் வழிபட்டு வாழும் செயலாகிய அறம், அறம் முதலாக என்னதுங்க உளதாயின், அறம் முதலான உளதாயின். அப்ப மேலையும் அறம் சொன்னாரு, இப்பவும் அறம் சொன்னார். மேல சொன்ன அறம் என்னது? பொதுவில் பொது. இது பொதுவில் சிறப்பு. அது பிரிச்சுக்கணும். இங்க இல்லை, நம்ம இப்படி பிரிச்சு பார்த்துக்கணும். எனவே உளதாயின் முன்னை பழம்பொருட்கு முன்னை பரம்பொருளாகிய சிவபிரானே அத்தெய்வத்தை இடமாக நின்று அச்செயலை ஏற்றுக்கொண்டு பயன் உதவும் என்பதுவும் சரிங்களா? போற்றி வாழும் செயல் என இயையும். பாட்டில் படிக்கும் போத போற்றி வாழும் செயல் அது அறமானால் அப்படின்னு படிக்கணும். அகற்றி என்பது பெயர். அகற்றி அப்படின்னு இருக்கா இல்லைங்களா? போற்றி வாழும் செயல் அது அறமானால் சின முதல் அகற்றி, சின முதல் அகற்றின்னு இருக்கா இல்லையா? சின முதல் அகற்றின்னு இருக்கா இல்லையா? அகற்றி என்பது என்னதுங்க? பெயர். அகற்றி என்பது பெயர் அப்படின்னு எப்படி பொருள் செய்யணும்?
அகற்றி என்பது பெயர் அப்படின்னு என்ன?
அகற்றிக்கு அகற்றி அந்த கோபத்தை விட்டு
அகற்றியவன். அகற்றி என்பதற்கு என்ன செய்யணும்? அகற்றியவன். ஒடுங்கி.
ஒடுங்கி.
எங்க ஒடுங்கி? முதல் நூற்பால
சங்கார காரணத்தை ஒடுங்கி. சங்கார காரணத்தை
ஒடுங்கி மலத்து உளதாம். சிவஞான போதம் முதல் நூற்பா.
ஒழுக்கத்தை செய்பவனை
ஆ.
ஒடுக்கத்தை செய்வனை ஒடுங்கி என்றார். ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஆ,
சூத்திரம் சொல்லுங்க, முதல் சூத்திரம்.
அவன் அவள் மூவினைமே
அவன் அவள் எதும் அவை மூவினைமையின் தோற்றி ஒடுங்கி மலத்துளதாம்.
தோற்றி
ஒடுங்கி என்பது என்னது?
ஒடுக்கத்தை செய்தவன்
ஒடுக்கத்தை செய்பவனை ஒடுங்கி என்றார். மாங்காய் விற்கிறவனை மாங்கான்னு கூப்பிடுற மாதிரி. மாங்காய் ஏ மாங்காய் அப்படின்னு என்ன அர்த்தம்?
மாங்காய் மாங்காய்
மாங்காய் விற்கிறவனை மாங்கான்னு சொல்றோம். ஒடுக்கத்தை செய்பவனை ஒடுங்கின்னு சொல்றோம்.
ஒடுங்கி
சின முதலானவற்றை அகற்றுபவனை அகற்றின்னு சொல்றோம். அடை அகற்றினா அகற்றுகிற செயல் இல்லை, அகற்றியவன்.
அகற்றியவனுக்கு
சின முதலாகியவற்றை அகற்றியவன் பொருள் செய்யணும். அது அகற்றி என்பது பெயர் என்று சொல்லிட்டார். அகற்றிக்கு என நான்காம் உருவு விகாரத்தால் பக்கது. இல்லைங்க எனக்கு பெயர்லாம் ஒன்றும் புரியல, அந்த இலக்கணம் எனக்கு புரியல அப்படின்னு என்ன செய்யலாம்? அகற்றியவன். அகற்றிக்கு சின முதல் அகற்றிக்கு கூ என்பது நான்காவது உருவு. கூ என்பது நான்காவது உருவு. அப்ப என்ன செய்யணும்? சின முதல் அகற்றிக்கு அப்படின்னு வச்சுக்கங்க. அது விகாரத்தால் பக்கது அப்படின்னு என்ன அர்த்தம்? மறைஞ்சு நிக்குது. அகற்றிக்கு அப்படின்னு எழுதிக்கங்க. ஒண்ணு அகற்றின்னு பேர் வச்சுக்கிட்டீங்கன்னா இது வேண்டாம், எனக்கு அது புரியலீங்கன்னா அகற்றிக்குன்னு வச்சுக்கங்க. அகற்றிக்குன்னு வச்சுக்கங்க. சின முதல் அகற்றுதல் கூறவே ஒழுக்கம் முதலிய உடைமை பெற்றான். சின முதல் தீமைகள் அதை நீங்கினா ஒழுக்கம் முதலானவற்றை ஏற்றுக்கொண்டு, ஏன்னா முதல் பாட்டிலே சொல்லியாச்சு. மேற்கூறிய ஒழுக்கம் முதலிய அங்கங்களுக்கு ஈண்டு கூறிய அறம் அங்கியாதல் உடனெடுத்து ஓதினார். அங்கம் அங்கி, அங்கம் என்பது உறுப்பு, அங்கினா உறுப்பை உடையவன், உறுப்பை உடையவன். அகற்றிக்கே அகற்றியவனுக்கு ஒழுக்கு முதலானவை எனது அங்கம். கை கால் மாதிரி உடம்பு இருந்தா கை கால் இருக்குமா இல்லையா? அது மாதிரி சின முதல் அகற்றிய ஒருவனுக்கு உறுப்பா என்ன இருக்கணும்? ஒழுக்க முதலானவை இருக்கணும். ஒழுக்க முதலானவை இருக்கணும். எனவே அங்கம் எது? அங்கம் எது? அங்கம் ஒழுக்க முதலானது. அங்கி யாரு?
சினத்தை அடக்கியவன். சினத்தை அடக்கியவன் தான் அங்கி. அவனுக்கு உறுப்பு ஒழுக்கம் முதலானவை. ஒழுக்கம் முதலான அங்கம், அறம் முதலான அங்கி. அத்தேல் வழிபட்டார்க்கு வழிபட்ட அத்தெய்வமே பயன் கொடுக்கும் என்றால் படும் இழுக்கெண்ணெய் என்பாரை நோக்கி எழுந்தது வருஞ்செய்யுள்.
வரும்
அப்போ இல்லைங்க, வழிபட்டவனுக்கு வழிபட்ட கடவுளே பயன் கொடுக்கும்.
வந்து அருள் செய்வார்.
இப்படி சொன்னா என்ன குறை வந்துட போகுது? முனிப்பனை வணங்கினா முனிப்பன் தான் அருள் செய்வான். மாரியம்மனை கும்பிட்டா மாரியம்மன் தான் கொடுப்பான்.
மாறி
என்னங்க நீங்க புதுசா முனிப்பனை கும்பிட்டாலும் சிவபெருமான் தான் வருவார், மாரியம்மாளை கும்பிட்டாலும் சிவபெருமான் தான் வருவார்னு சொல்றீங்க. சரியா? வழிபட்டவருக்கு வழிபட்ட தெய்வம்தான் பயன் தரும் சொன்னா என்ன குறைஞ்சிட போகுது?
பயனை தரும்.
உங்க சித்தாந்தத்துல எங்க பிரச்சனை வருது? அதனால என்ன குற்றம்? இப்படி ஏன் சொல்லக்கூடாது? உலகமே அப்படித்தானே சொல்லிட்டு இருக்கே. உலகமே எப்படி சொல்லிட்டு இருக்கு? வழிபட்ட கடவுளை வழிபட்டவனுக்கு வழிபட்டவன் தாங்க பயன் பயன் கொடுப்பான். யாரை வணங்கினாலும் சிவபெருமான் வருவார்னு சொல்றீங்க, அப்படி எப்படி சொல்ல முடியும்? அப்படி சொல்றதுனால என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டா அதுக்கு அடுத்த பட பாட்டு சொல்ற நூத்தி பதினஞ்சு.